அரங்கம் அதிரட்டுமே.
சமீபத்தில் பார்த்தீங்கன்னா டிவிகேவோட மாநாடு நடந்து முடிஞ்சுச்சு. அதில் வந்து வந்து விஜய் வந்து கலந்துக்கிட்டாப்புல. சரி, கலந்துக்கிறதுல ஒன்றும் பிரச்சனை இல்லை. அது அவங்க கட்சி, அவங்க தலைவர், அதை என்னத்தினாலும் மாநாடு நடத்துங்க, என்ன வேணாலும் பண்ணுங்க. அதில் வந்து என்ன சொல்கிறாப்புலன்னா, நான் தலைவரை பற்றி இழுக்கிறாப்புல. நான் வர்றேன் வர்றேன்னு சொன்னேன், வ- வர்றேன் வர்றேன்னு சொல்லிட்டு வராமல் இருக்கல, வந்துட்டேன்ல அப்படின்னு தலைவரை வந்து மறைமுகமாக தாக்குறான். இவன் எதுக்கு தலைவரை வந்து தேவையில்லாமல் சீண்டிக்கிட்டு இருக்க? எதுக்கு தலைவர் பேரை சொல்லணும்? தலைவர் வந்து வர்றேன்னு சொல்லும் போது ரெண்டாயிரத்தி இருபதுல தான் வர்றேன்னு சொன்னாப்புல. அதுக்கு முன்னாடி வந்து எந்த காலகட்டத்திலையும் வந்து வர்றேன்னு சொல்லலை. ரெண்டாயிரத்தி இருபதுல தான் வர்றேன்னு சொன்னாரு. அதுக்கப்புறம் கொரோனா வந்துருச்சு, அதுக்கப்புறம் அவரால் வரலன்னு சொல்லிட்டாப்புல. நீ வர்றேன்னா நீ மூடிக்கிட்டு பேசாம அரசியல மாநாடு நடத்துறேன்னா அதை மட்டும் பார்க்க வேண்டியதானே? இதுக்கு தேவையில்லாம ரஜினி மேல வன்மத்தை கக்கிக்கிட்டு கிடக்குற, ஆ? தேவையில்லாம சொல்லிக்கிட்டு கி- கிடக்குற, இதெல்லாம் தேவையா உனக்கு? அந்த மா மாநாட்டை பார்த்தோமா, தொண்டர் உன் தொண்டர்களை பார்த்தோமா, தற்கொலையை பார்த்தோமா, பேசாம மூடிட்டு போக வேண்டியதானே? எதுக்கு தலைவரை பத்தி பேசுறேன்? வேற அதை அதுவும் இல்லாம நான் பெரிய சிங்கம் அப்படிங்கிறது, இந்த சிங்கத்தை தான் பார்த்தோமே தலைவா படம் ரிலீஸ்ல. ம் போய் அம்மாட்ட போய் அம்மா அப்படின்னு கையை கட்டி நின்றதெல்லாம் பார்த்தோமே. ஆ? ஜெயலலிதா அம்மாட்ட. அந்த அம்மாக்கள் மதிக்க கூட இல்லை. வீட்டு வாசல்ல வாட்ச்மேன் வேலை தான் பார்க்க விட்டுச்சு அந்த அம்மாலாம். ஆ? போய் கொடநாட்டில் போய் பார்த்தீங்க, போயஸ் கார்டனில் போய் பார்த்தீங்க. இதெல்லாம் எங்கே? அந்த அம்மா அவனை சுத்தமாக மதிக்கல. நாங்கள் அந்த அம்மாவோட வெற்றிக்கு அணிலா உதவுனா அப்படின்னாங்க. ஆ? என்னடா அணில், அந்த அம்மாவுக்கு இல்லாத செல்வாக்கு உனக்கு வந்துருச்சு. ஆ? இப்போ என்னடான்னா விஜயகாந்த் அண்ணன், விஜயகாந்த் அண்ணன் எங்கடா வந்தார் அண்ணன்? நீ அவரை முடியாம ஒரு அஞ்சு வருஷம் இருக்கும் போதெல்லாம் போய் பக்கத்துல போய் பார்த்துருப்பியா? ம் ஒரு நாள் கூட போய் பார்த்துருப்பியா? இறந்த பின்னாடி தான் போய் பார்த்தேன். என் தலைவர்லாம் எத்தனை வட்டம் போய் பார்த்தாலும் தெரியுமா? ஆ? அது மாதிரி எம்ஜிஆர் எனக்கு சினிமாலும் சரி அரசியலும் சரி எம்ஜிஆர் தான். எம்ஜிஆர் முன்ன பின்ன பார்த்துருக்கியா? ஆ? எம்ஜிஆர் கூட எம்ஜிஆர் என்னென்ன செஞ்சிருக்காருன்னு தெரியுமா? அந்த அதில் ஒரு பர்சன்ட்னாச்சும் நீ செஞ்சிருக்கியா? நீ செஞ்சிருக்கியா? எம்ஜிஆர் ரசிங்கிற, எம்ஜிஆர் சினிமாலும் சரி அரசியலும் சரி எம்ஜிஆருங்கிற. அப்போ தலைவர் பேரை சொல்லிட்டு வந்ததெல்லாம் என்னாச்சு? அண்ணாமலை தம்பி இங்கே ஆட வந்தேன்டா, ஆ? எனக்கு பாபாவை பிடிக்கும், ம் இப்படி ஏகப்பட்ட டைலாக்கு. ஒரு படத்தில் வந்து கன்று இப்படி விளாடுது அப்படின்னு வில்லன் கேட்பேன், எத்தனை ரஜினி படம் பார்த்துருப்பா அப்படின்னு நீ சொல்கிற டைலாகிட்ட என்ன அப்படியே பப்ளிக்கானாண்டா அப்படி தூக்கி போடுறது? ஆ? இதெல்லாம் என்ன ரஜினியோட ஸ்டைல் தானே? எல்லாமே ரஜினியோட மேனரிசம் தான், எல்லாமே ரஜினியோட ஸ்டைல் தான். உனக்குன்னு புதுசாக ஒன்றும் ஸ்டைல் இல்லை. உன்னோட ஸ்டைல் என்ன? இல்லை இப்படி ஆடிக்கிட்டு கிடப்ப, கையை தூக்கிட்டு இப்படி ஆடிக்கிட்டு கிடப்ப, அதான் உன்னோட ஸ்டைலு. மற்றபடி வந்து ஒன் லாஸ்ட் எல்லா ஸ்டைலுமே வந்து தலைவரோட ஸ்டைல் தான். ஒன்றுங்க உன்னோட ஸ்டைல் ஒன்றுமே கிடையாது. எல்லாமே தலைவரை காப்பி பார்த்து பார்த்து வளர்ந்து வளர்ந்து காப்பி அடித்து காப்பி அடித்து நீ ஒரு ஸ்டார் ஆகிட்ட, அவ்வளோதான். ஆ ஸ்டார் ஆகினா எவ்வளோ பக்குப்படணும்னு தெரியணுமா? ஆ அந்த மாதிரி தலைவர் வந்து எவ்வளோ பக்குவமாக இருக்கிறாரு. தலைவர் நினச்சிருந்தா நேரம் எவ்வளோ அறிக்கை விட்டுருக்கலாம், தொன்ன ரசிகர்களை உசுப்பேத்தி விட்டுருக்கலாம். ஆனால் தலைவர்லாம் ஒன்றை மாதிரிலாம் தற்கொலைத்தனமாலாம் செய்ய மாட்டார். தலைவர் வந்து எப்பயும் போல தான் பக்குவமாக இருப்பார், அமைதியாக இருப்பார். தன்னுடைய ரசிகர்களை வந்து வன்முறைக்கு போக சொல்ல மாட்டார். குடும்பம் உண்டு வேலை உண்டு அதுதான் இருப்பார். உன்ன மாதிரி வந்து வேலையை போட்டுட்டு வாங்க அப்படின்லாம் சொல்ல மாட்டாங்க. இந்த புஷியானன் சொல்கிறாருல அந்த மாதிரி. ஆ என்னத்த சொல்ல, ஆ நீ எல்லாம் ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் உனக்கு இருக்குது. ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் பெரிய ஆப்பு இருக்குது. தலைவரோட ரசிகர்களும் சரி, மற்ற அனைத்து ரசிகர்களும் வந்து சரியான இதுக்காண்டி காத்திருக்கோம். ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் உனக்கு வச்சு செய்கிறான், நல்ல ஆப்பு இருக்கு உனக்கு. மகிழ்ச்சி.